கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் டிசம்பர் 15லேருந்து டிசம்பர் 21 வரைக்கும் இந்த வாரத்தில் எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் குரு வக்ரமாக இருக்குது. அதனால வேலை சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கண்டகச்சனின்னு சொல்லி 7ல சனி பகவான் இருக்காரு. சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுது. நிவர்த்தி ஆனதுனால உங்க கூட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைப்பு நல்லபடியாக நடக்கும். அந்த ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் இப்போ நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்டகச்சனி வந்து கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகளையும் கொடுத்துட்டே இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுது. அது மாதிரி கூட வேலை பார்க்குறவங்களோட இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான பிரச்சனை தீரப்போகிறது. இப்போ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் 3 நாளும் பொருளாதார ரீதியாக உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும். திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அது திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தடைகள் எல்லாத்தையும் தாண்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கு திங்கள், செவ்வாய், புதன். வியாழன், வெள்ளி இந்த 2 நாளும் உங்களுக்கு வந்து ஒரு குழப்பங்கள் இருக்கும். அது காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒன்றுமே தெரியாமல் ரிசல்ட் இல்லாத ஒரு குழப்பமான ஒரு நாட்களாக இருக்கு வியாழன் வெள்ளியும். அதே சனி ஞாயிறு அப்படி பார்த்தோம்னா அது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றியான நாளாக இருக்கு. இந்த குழப்பம்னு சொன்னேன் இல்லையா, இதுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். சனி ஞாயிறு ரிசல்ட் கிடைச்சிரும். ஸோ இந்த வாரம் இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்கு. நீங்கள் பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவில் சனி பகவானுக்கு விளக்கு போடுறது நல்லது. குரு பகவானை வியாழக்கிழமை அன்னைக்கு வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி.